நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இப்போ என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, சற்று முன் ஈரானை மொத்தமாக அழித்த அமெரிக்கா. என்னப்பா, மூன்றே மூன்று அணு மையங்கள் மீது தான் அமெரிக்கா தாக்குதல் நடத்தியிருப்பதாக சொன்னாங்க. நீ என்னன்னு கேட்டீங்கன்னா மொத்தமாக ஈரானை அழித்த அமெரிக்கா அப்படின்னு சொல்கிறியே, புரியலையப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதற்கான விளக்கத்தை தரேன் நான். ரெண்டாவது, ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் ஈரான் மீது தாக்குதல் தொடுப்பதற்கு ரெண்டு வார காலம் அவகாசம் வேணும் அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லை, ஈரானை பொறுத்த வரைக்கும் அமைதி வேண்டுமா அழிவு வேண்டுமா முடிவு பண்ணிக்க, உனக்கு நான் அறுபது நாள் அவகாசம் தரேன் அப்படின்னு ட்ரம்ப் சொன்னார். ஆனால் ரெண்டுத்தையும் கடைபிடிக்கலையப்பா. காலையில் ஒரு நாலு மணிக்கெல்லாம் பார்த்தா ஈரானை மொத்தமாக சோலி முடிச்சிருக்கிறாரு. கொடுத்த வாக்குறுதியை நம்ம ட்ரம்ப் அவர்கள் காப்பாற்றணுமா இல்லையா? ஈரான் ஒரு முடிவுக்கு வரணுமா இல்லையா? ஈரான்லேயும் எதிர்கட்சி ஆளுங்கட்சி என்று சொல்லிட்டு எதிர்ப்பு ஆதரவு என்று ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குமா இல்லையா? எல்லா இடத்திலும் கூடி முடிவெடுக்கணுமா இல்லையா? ஈரானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நாசமா இல்லை நல்ல முடிவா, அமைதியா இல்லை அழிவா முடிவெடுத்துக்க அப்படின்னு கால அவகாசம் கொடுத்துவிட்டு இருபத்தி நான்கு மணி நேரம் இஸ்ரேலானது ஈரான் மீது தாக்குதல் தொடுத்திருந்தா இஸ்ரேலுக்கு ஈரான் பதிலடி கொடுத்துட்டு இருக்குமா? இல்லை அமெரிக்கா விதித்த கெடுவுக்காக முயற்சி செய்து கொண்டிருக்குமா? இல்லை முடிவெடுப்பதற்காக ஈரான் ஆலோசனை நடத்துமா? அதனால ஒன்று, இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா தாக்குதலை நிறுத்தணும். ரெண்டாவது, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் கொடுத்த கெடுவை காப்பாற்றிருக்கணும். எதுவுமே பண்ணாமல் இப்படி ஈரான் மீது தாக்குதல் தொடுத்தா நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு நிகழ்வுக்கு பின்னாடியும் சில காரணங்கள் இருக்குது. கால அவகாசம் ஈரானுக்கு அமெரிக்கா கொடுத்தது என்னவோ உண்மைதான். ஆனால் ஈரானை பொறுத்த வரைக்கும் அணு ஆயுத ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட மாட்டோம், நாங்கள் எங்கள் பார்லிமெண்ட்டை கூட்டி நாங்கள் அந்த ஒப்பந்தத்தை கைவிடுவதாக அறிவிக்க போகிறோம் அப்படின்னு ஈரான் தெளிவாக சொல்லிடுச்சு. ஸோ ஒத்து வராத முன்னாடி ஈரானை வழிக்கு கொண்டு வரணும். கால அவகாசம் கொடுத்த பிறகு கூட அமெரிக்கா ஏன் அமைதி காக்காம தாக்குதல் தொடுத்துச்சு அப்படின்னு போய் பார்க்கும்பொழுது, தொடர்ச்சியாக சமீப காலமாக ஈரானுடைய கைதான் ஓங்கி இருக்கிறது இஸ்ரேல் ஈரான் போர்ல. இஸ்ரேலினுடைய பல பகுதிகள் சேதமடைந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலானது ஈரான் கிட்ட விழுந்து கொண்டு இருக்கிறது. அதனால இப்ப ஈரானை அமெரிக்கா தாக்கலைன்னா ஒட்டுமொத்தமாக இஸ்ரேலானது சோலி முடிஞ்சிடும். அதற்கு பிறகு இங்கிலாந்து, பிரான்ஸு, அமெரிக்கா போன்ற வல்லரசு நாடுகள்லாம் இஸ்ரேலுக்கு உதவி பண்ணியும் ஈரான் வெற்றி பெறுதுன்னா அப்புறம் வல்லரசு நாடுகளுடைய வலிமையும் கேள்விக்குறியாகும். இத்தனை காலமாக மத்திய ஆசியா பகுதியில் கோலோச்சி கொண்டிருந்த இஸ்ரேலினுடைய ஆதிக்கமும் முடிவுக்கு வரும். ஈரானுடைய ஆதிக்கம் மேலோங்கிவிடும். இத்தனை ஆண்டு காலமாக ஈரானை ஒரு சின்ன பையன் மாதிரி அற்பமாக பார்த்த அரேபிய நாடுகள் கூட அதற்கு பிறகு ஈரானை பார்த்து பயப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால தான் அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் கால அவகாசம் கொடுத்திருந்தாலும் நேற்று காலையில் சாரி இன்னைக்கு காலையில் ஈரானுடைய ஃபெர்டோ என்ற அணுசக்தி மையம், நட்டான்ஸ் என்ற அணுசக்தி மையம், அதோட இஸ்பஹான் என்ற மூன்று அணுசக்தி மையத்தை அதிரடியாக தாக்கி இருக்குது. அமெரிக்கா என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் இந்த மூன்று அணுசக்தி மையத்தையும் முழுமையாக காலி பண்ணிட்டோம். ஏற்கனவே இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் நட்டான்ஸ் அணுசக்தி மையத்தின் மீது தாக்குதல் தொடுத்தது அமெரிக்கா மற்றும் இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜியானது நட்டான்ஸினுடைய அணுசக்தி மையத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் தொடுத்த பிறகு வந்து ஆய்வு செய்தாங்க. அணு கதிர்வீச்சானது ஏதாவது வெளியே வருகிறதா அப்படின்னு பார்த்தாங்க. எதுவும் நட்டான்ஸ் அணுசக்தி மையத்திலிருந்து அணு கதிர்வீச்சு வரல. அதனால் இஸ்ரேலானது நட்டான்ஸ் அணுசக்தி மையத்தின் மீது முழுமையாக தாக்குதல் தொடுக்கல அப்படின்னு சொன்னாங்க. அணு கதிர்வீச்சு வந்திருந்தா அணு உலைகள் அத்தனையும் சேதமடைந்திருக்கும், அந்த நாட்டு மக்களுக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும். அதனால மொத்தமாக காலி பண்ணாத பொழுது நாம இறங்கி காலி பண்ணுவோம் அப்படின்றது தான் இப்போ வந்து அமெரிக்கா காலையில மொத்த மூன்று அணு உலைகளும் அடித்து நொறுக்கி இருக்கிறது. கால அவகாசம் தராத்துக்கு ரெண்டாவது காரணம் என்ன தெரியுமா? ஈரானுடைய துணை அமைப்புகள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஹவுதியா இருந்தாலும் சரி, ஹமாஸா இருந்தாலும் சரி, ஹிஜிபுல்லாவா இருந்தாலும் சரி, இஸ்ரேலால மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்குது. அந்த பயங்கரவாத குழுக்கள் அத்தனையும் இன்னைக்கு வலிமை இழந்து இருக்கிறது. அதனால சுத்தி இருக்கின்ற நாடுகள்ல அமெரிக்காவுடைய கட்டமைப்புகளை ஒன்றும் பண்ண முடியாது. இப்ப பக்ரைனா இருக்கலாம், ஏமனா இருக்கலாம், கத்தாரா இருக்கலாம், இப்படி பல்வேறுபட்ட நாடுகள்ல அமெரிக்காவினுடைய இராணுவ படை தளங்கள் இருக்குது. அங்கெல்லாம் இந்த கிளர்ச்சி படையானது தாக்குதல் தொடுக்கலாம் ஈரானுக்கு எதிராக நம்ம போர் தொடுத்தால். ஆனா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஹமாஸை ஒழிக்கிறோம் என்று களத்தில் இறங்க பிறகு அங்க போராளி குழுக்களை மொத்தமா சோலி முடிச்சிருக்குது. அதனால ஈரானுடைய துணை அமைப்புகளாக இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் வலிமை இழந்து இருக்கிறது. இரண்டாவது, சர்வதேச நாடுகளை பொறுத்த வரைக்கும், அதாவது ஈரானுக்கு ஆதரவாக வரக்கூடிய நாடுகள் அத்தனையும் இன்னைக்கு வேற வேற பிரச்சனையில மூழ்கி கிடக்கிறது. இப்ப ரஷ்யா ஈரானுக்காக வரலாம், அமெரிக்காவை நான் தாக்குவேன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா ரஷ்யா இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்குது? உக்ரைன் இடத்துல சண்டை போட்டுட்டு இருக்குது. அது ஈரானுக்கு ஆதரவா வந்து அமெரிக்காவை தாக்க முடியுமா? நிச்சயமா தாக்க முடியாது. அதனால அமெரிக்கா ரஷ்யாவை பார்த்து பயப்பட தேவையில்லை. பிறகு சீனா, சீனா பெரிய நாடு தான், வல்லமை கொண்டது தான். ஆனால் அந்த நாட்டில் உற்பத்தி பெருகி இருக்குது, அதை வித்தாகணும், அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகணும், தொடர்ந்து சீனாவில் உற்பத்தி பெருகணும், ஆட்களுக்கு வேலை நடக்கணும். அதனால் அமெரிக்காவை இந்த தருணத்தில் எதிர்க்க முடியாது. அதனால் ஈரானுக்கு ஆதரவாக மறைமுகமாக ஏதாவது ஆயுதம் கொடுக்கலாம், ஆனால் நேரடியாக போரில் குதிக்க முடியாது. வடகொரியா, வடகொரியா அவன் நாட்டிலேயே சோத்துக்கு அல்லாடுகின்றான். அப்படி இருக்கும்போது வடகொரியா வந்து அமெரிக்காவை எதிர்க்க முடியுமா? அதனால் ஈரானுக்கு வெளிப்படையாக ஆதரவு தெரிவித்த நாடுகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பல்வேறுபட்ட பிரச்சனையில சிக்கி தவிப்பதன் காரணமாக அமெரிக்காவை எதிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்படி அமெரிக்காவுக்கு சாதகமான சூழ்நிலை அமைந்திருக்கிற தருணத்தில் நாம் என்ன பண்ணணும்? ஈரானை போட்டு அடிக்கணும். இஸ்ரேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் கிட்ட விழுந்துக்கிட்டு வர்றான், களம் இறங்கடா அப்படின்னு சொல்லிவிட்டு அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் பி டூ என்ற அதிபயங்கர விமானங்களை கொண்டு பதிமூணாயிரத்தி அறுநூறு கிலோ கொண்ட ஜியூபி என்ற பங்கர் பாமை கொண்டு வந்து இந்த மூன்று அணுசக்தி மையத்தின் மீதும் அமெரிக்கா தாக்குதல் தொடுத்திருக்குது. அமெரிக்க அதிபரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் மூன்றுத்தையும் அழிச்சு விட்டோம். இனிமேலும் ஈரான் அமைதியை நோக்கி வரலன்னா அழிவு ரொம்பவே பேரழிவாக இருக்கும் அப்படின்னு அமெரிக்கா சொல்லியிருக்கிறது. அதே மாதிரி ஈரானை தாக்கிவிட்டு வந்த விமானிகளுக்கு பாராட்டும் நன்றியும் தெரிவித்திருக்கிறாரு ட்ரம்ப். இனி போர் நடக்கணுமா இல்லை வேணாமா என்பது ஈரான் கிட்ட இருக்குது அப்படின்னு வந்து அமெரிக்க அதிபர் சொல்லியிருக்கிறாரு. இதற்கிடையில ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் அயாதுல்லா அலி கமானி அவர்களை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா தேவையில்லாம இந்த போர்ல தலையிட்டு விட்டது, பேரழிவை சந்திக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அமெரிக்காவினுடைய விமானப்படை தளங்களாக இருந்தாலும் சரி, கப்பற்படை தளங்களாக இருந்தாலும் சரி, பக்ரைன்ல இருக்குது, அதை நாங்கள் ஒழிச்சு கட்ட போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஈரான் முடிவெடுத்திருக்கிறது. இப்படி அமெரிக்காவுக்கு எதிராக களமிறங்க போகிறோம், அமெரிக்காவுக்கு பேரழிவை தரப்போகிறோம் என்று ஈரான் சொன்னாலும், ஆனால் இன்னைக்கு எண்ணில் அடங்கா ட்ரோனை இஸ்ரேலுக்கு அனுப்பி, ஏவுகணைகளை அனுப்பி இன்னைக்கு இஸ்ரேலை நாசம் செய்து கொண்டிருக்குது. அமெரிக்கா தாக்குதல் தொடுத்த பிறகு தொடர்ச்சியாக இஸ்ரேலில் வந்து பார்த்தீங்கன்னா சைரன் வந்து ஒலித்து கொண்டே இருக்குது, ஏவுகணைகள் விழுந்து வெடிக்கின்ற சத்தமும் கிடைக்கிறது அப்படின்னு ராய்டர்ஸ் செய்தி நிறுவனமானது செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஈரான் மீது அமெரிக்கா கை வச்சது, ஈரான் அழிகிறதோ இல்லையோ, ஆனால் இஸ்ரேலானது அந்த கோபத்தினால அழிந்து கொண்டு இருக்கிறது. இதுக்கிடையில் இஸ்ரேலினுடைய பிரதமர் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க அதிபருக்கு வந்து துணிச்சலான முடிவு, நல்ல முடிவு, பாராட்டுகின்றேன், வரவேற்கின்றேன்னு சொல்லிவிட்டு அமெரிக்க அதிபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். ஸோ உச்சபட்ச தலைவரை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலும் அமெரிக்காவும் கைகோர்த்து இருப்பதனால இந்த போரானது அவ்வளோ சீக்கிரத்தில் முடிவடைய போகிறது கிடையாது. எப்படியா இருந்தாலும் நம்மளை கொன்னுடுவாங்க. அதனால் உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கு புதிய தலைவரை உருவாக்க வேண்டும். அதனால் ஒரு மூன்று பேரை செலக்ட் பண்ணியிருக்காராம். அந்த மூன்று பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டை வழிநடத்தக்கூடியவங்க தானா, அதில் சிறந்தவங்க யார் கண்டுபிடித்து என்கிட்ட சொல்லுங்க, நான் நியமித்து விடுகின்றேன், என்னை இஸ்ரேலு கொன்றுவிடும் அப்படின்னு ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் வந்து பயந்திருக்கிறாரு. சரிப்பா, மூன்று அணுசக்தி மையத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா அடிச்சிருக்கிறது.
இனிமே தான் ஈரான் என்ன பண்ண போகுது? அணு ஆயுத ஒப்பந்தத்துக்கு இறங்கி வரப்போதா? சுற்று வட்டாரத்தில் நமக்கு ஆதரவு இல்லை, எல்லாரும் கைவிரித்து விட்டார்கள், நாம் தனித்தீவாக போய் நிற்கின்றோம், நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று முடிவெடுக்க போகுதா அமெரிக்காவுக்கு எதிராக? இல்லை அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா அணு ஆயுத ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுற வரைக்கும் தொடர்ச்சியாக அடிக்க போதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிந்து அணு ஆயுத ஒப்பந்தத்தில் ஈரான் கையெழுத்து போடுற மாதிரி தெரியல. அதனால் அமெரிக்கா தன்னுடைய ஒட்டுமொத்த இராணுவ படை கட்டமைப்புகளும் ஈரானை சுற்றி கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது. இனிதான் ஈரானுக்கு பேரழிவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதற்கு முன்பாக சர்வதேச அணுசக்தி கழகமானது ஈரானுக்கு ஒரு அறிவுறுத்தலை சொல்லியிருக்கிறது. ஏஃபா ஃபர்டோ என்ற அணுசக்தி மையத்தை அமெரிக்கா நாசம் செய்து விட்டதாக சொல்கிறாங்க. தயவு செய்து அங்கேயாவது போய் அணு கதிர்வீச்சானது வெளியாகதா பாருங்க. அமெரிக்கா குண்டு போட்டு சாவடித்து முன்பாக அணு கதிர்வீச்சு மூலமாக ஈரானானது மொத்தமாக நாசமாயிட போகுது. ஹீரோசாமா நாகசாகியாக மீண்டும் மாறிவிட போது, இன்னொரு ஜப்பானாக காட்சி அளிக்க போது, தயவு செய்து போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்வதேச அணு சக்தி மையமானது ஈரானுக்கு அறிவுறுத்தியிருக்கிறது. இதற்கிடையில ஈரான் இருக்கக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த போர் சூழல் நமக்கு எதற்கு? அணுசக்தியினால் நம்ம வந்து என்ன லாபத்தை அடைய போகிறோம்? அதனால் இந்த போர் தேவைதானா என்று சிந்திக்கின்றார்களாம். அதே மாதிரி தான் வந்து இஸ்ரேல்லையும் வந்து இந்த போரானது நமக்கு தேவையா? அதுலேயும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஏற்கனவே அதிபராக இருந்த கிளின்டன் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க கேட்டீங்கன்னா, இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் தன்னுடைய பதவியை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக தான் தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு நாட்டை பலி கொடுத்து கொண்டே இருக்கின்றாரு. ஸோ ஆரம்பத்தில் ஹமாஸ் மீது தாக்குதல் தொடுத்தார். அப்படியும் அந்த நாட்டில் வந்து பெஞ்சமின் நேத்தன்யாக்கு வந்து நல்ல பேர் இல்லை. ஸோ ஈரான் மீது ஒரு தாக்குதல் தொடுப்போம் என்று தேவையில்லாமல் கை வச்சார். இன்னைக்கு ஈரான் அழிகிறது. அதை விட இஸ்ரேல் இருக்கின்ற மக்கள் இந்த போர் எனக்கு எதற்கு என்று பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு எதிராக கிளர்ந்து எழுந்திருக்கின்றார்கள். ஸோ ஈரானுடைய ஏவுகணைகளுடைய திறன் என்னவென்று தெரியும். அதை பல முறையை இஸ்ரேலானது எதிர்கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே வந்து இஸ்ரேல் மீது ஈரான் இந்த பேலஸ்டிக் ஏவுகணைகளை வந்து பார்த்திங்கன்னா ஏவி இருக்கிறது. ஆனால் அப்போதெல்லாம் அயன்டோமானது வேலை பார்த்தது. ஆனால் இப்போது சாதா ஈரானுடைய ட்ரோனை கூட வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியல. இஸ்ரேலானது பேர் இழப்புகளை சந்தித்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் நகரங்கள் ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா வெறிச்சோடி கிடக்கிறது. இஸ்ரேல் வந்து பெரிய நாடு கிடையாது. சென்னை இருக்குல்ல, சென்னை அவ்வளோ பெருசு தான் இருக்கும் மேக்சிமம். அதனால் பல பகுதிகள் வெறிச்சோடி கிடக்கிறது. அங்கே இருக்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாளாக பங்கரில் இருக்கிறாங்க. இந்த வாழ்க்கை தேவையா அப்படின்னு அந்த மக்கள் நினைக்கின்றார்களாம். ஸோ அமெரிக்கா வந்து பார்த்திங்கன்னா இந்த போரை சீக்கிரமாக முடிவுக்கு கொண்டு வரப்போகுதா? ஈரான் மீது தாக்குதல் தொடுத்ததுனால அணு கதிர்வீச்சினால ஈரான் மொத்தமாக அழிய போதா? அதனால தான் அமெரிக்காவுடைய தாக்குதலில் சற்று முன் ஈரான் அழிந்தது அப்படின்னு சொல்கிறாங்களா? ஈரான் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்குமா இல்லை சரணடையுமா அப்படின்ற கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.